அன்பானவர்களே, இப்பொழுது நான் உங்களிடம் சொல்லுவது விவிலியமும் ஜெபமாலை. ஏனென்றால் பல பிற சபையார்கள் கேட்டு இருக்கின்றார்கள், என்னிடமும் கேட்டு இருக்கின்றார்கள். பல பிற சபையார் சொல்வார்கள், சாமி நல்ல நல்ல பிரசங்கெல்லாம் கொடுக்குறிய, எதுக்கு இந்த ஜெபமாலையை போட்டு திரும்ப திரும்ப அருள் இந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே என சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். மரியின் வழியில் நாம் ஏன் ஆண்டவரை தேட வேண்டும் என்றும் கேட்பார்கள். அப்பொழுது பதில் சொன்னால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு பிரிந்த சகோதரி கேட்டா, ஏன் மாதா மாதா என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏசு ஏசுன்னு சொன்னா போதுமே அப்படின்னு சொன்னார். மாதா நமக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்டது தானே. நீங்க யோவான் நற்செய்தியில படிச்சு பார்க்குறீங்கல்ல, பத்தொன்பதாவது அதிகாரத்தில் அழகா பார்க்கிறோமே. யோவானிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ உன் தாய் என்று சிலுவையில் தொங்கும் போது கூட சொன்னாரே என்று சொன்னா, அது யோவானுக்கு சொன்னார், நமக்கா சொன்னாரு அப்படின்னார். அப்ப நீர் ஐயா போதனை பண்றீரு, உண்மை யார் போதனை பண்ண சொன்னா? உடனே அவர் சொன்னாரு, ஆண்டவர் உயிர் தள்ளும் போது சொல்லிட்டு போனார்ல, போய் உலகம் போய் நற்செய்தியை அறிவிங்கள் சொன்னார்ல, அப்ப நான் அறிவிக்கணும்லான்னார். அது உனக்கா சொன்னார், சீடர்களுக்கெல்லாம் சொன்னார் அப்படின்னு அதுக்கு ஒரு அமைதியாயிட்டார். அன்பானவர்களே, இன்று விவிலியத்தில் நாம் எப்படி ஜெபமாலை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவை பெற்றால்தான் இந்த ஜெபமாலையை பற்றி யார் என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்ல முடியும். முதல்ல எங்க அப்பா சிலுவை பிச்சைதான், எங்க அம்மா மரியமாதா. நீ சொல்றதுக்கு எங்க அம்மா அப்பா மாத்த முடியுமா? மாத்த முடியுமா? இல்ல இல்ல உங்க அப்பா சிலுவை பிச்சை இல்ல, உங்க அம்மா மரியம்மா இல்ல அப்படின்னு சொன்னா நான் மூஞ்சில குத்திட மாட்டேன். மூஞ்சில குத்தணுமா குத்தப்படாதா? என் குடும்பத்துல எல்லாம் பிரச்சனை கொண்டாரா? அதுபோல மாதாவை பற்றி யாராவது எவராவது சொன்னா மூஞ்சில குத்திட வேண்டியதான். இது எங்க அம்மா, இது எங்க ஆண்டவர், இது எங்க மாதா, எங்க மாதா பற்றி குறை சொல்லுவதுக்கு நீ யாரு? என் குடும்பத்துல தலையிடுறதுக்கு நீ யாரு? கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அது ஜெபமாலை. ஜெபமாலை கத்தோலிக்க கிறிஸ்தவனின் அடையாளம், சின்னம். ஜெபமாலையை கையில் எடுத்து விட்டான் என்றால் அவன் கத்தோலிக்க கிறிஸ்தவன். அவன் ஜெபமாலையும் கையில் வைத்திருப்பான், விவிலியத்தையும் கையில் வைத்திருப்பான். ஆகவே ஜெபமாலை கத்தோலிக்க கிறிஸ்தவனின் அடையாளம், சின்னம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்பார்களே, ஜெபமாலை, ரொசாரியும், ரோசரி இந்த வார்த்தை விவிலியத்தில் இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரோசரி என்பது விவிலியத்தில் இல்லை. ஆனால் இந்த ஜெபமாலையில் உள்ள அத்தனை ஜெபங்களும் நம்முடைய தொடக்க நூலில் இருந்து திருவெளிப்பாடு வரை பொருள் கொண்டதாக, இடம்பெற்றிருப்பதாக இருக்கிறது என்பது உண்மை. இந்த ஜெபமாலை ஏதோ முதலிலே நம்மிடையே இல்லை என்று சொல்லவில்லை. தொடக்கத்தில் இருந்தே அருள் நிறைந்த மரியே ஜெபம் சொல்லிக் கொண்டு வந்தோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபத்தை சொல்லிக் கொண்டு வந்தோம். இப்பொழுது இருநூத்தி மூன்றாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த பைபிளின் விவிலியத்தின் அடிப்படையில். அன்பானவர்களே, மனதிலே கொண்டு வந்து விடுங்கள். இந்த ஜெபமாலை என்ற வார்த்தை தான் விவிலியத்தில் இல்லையே தவிர இந்த ஜெபமாலையில் உள்ள அத்தனை ஜெபங்களும் விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. உதாரணமாக நமக்கெல்லாம் அடிப்படையான உடன்படிக்கை ஜெபம் என்ன ஜெபம் சொல்லுங்க? கத்தோலிக்கர்களின் உடன்படிக்கை ஜெபம் என்ன ஜெபம் சொல்லுங்க? நம்பிக்கை அறிக்கை சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நம்பிக்கை அறிக்கை. தொடக்க நூல்ல இருந்து திருவெளிப்பாடு வரைக்கும் உள்ள சத்தியங்களை இந்த நம்பிக்கை அறிக்கையில் நாம் சொல்லுகிறோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். இது தொடக்க நூல். அவருடைய ஒரே மகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இது நம்ம பழைய ஏற்பாட்டில் உள்ள பகுதி. மெசியா வருவார், அவர் திருமகனை நமக்கு மனிதனாக தருவார். அவர் அன்னை மரியாளிடம் பிறந்தார். நம்பிக்கை அறிக்கை. புதிய ஏற்பாட்டிற்குள் நுழைகின்றோம். போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்தார், உயிர்த்தார். இது நமக்கு புதிய ஏற்பாட்டின் அருமையான உண்மைகள். அவர் மீண்டும் வருவார் என்பது உண்மை. தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். இயேசு ஏற்படுத்திய அருமையான திரு அவை. புனிதர்களின் சமூக உறவை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். மீண்டும் வாழ்வு இருக்கும் என்பதை இதான் உடன்படிக்கை. இது அத்தனையும் முழுக்க முழுக்க விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஆகவே நாம் சிலுவையை பிடித்து நம்பிக்கை அறிக்கை சொல்லுகிறோம் என்று சொன்னால் விவிலியத்தின் மொத்தத்தையும் நம்புகிறேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. சிலுவை பிடிச்சு சொல்லும் பொழுது நாம இன்னைக்கு நினைச்சது மாதிரி விவிலியத்தை நினைக்கணும். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவர்தான், மெஸ்ஸியாவாக வந்தவர், மரியாளின் வயிற்றில் உதித்தவர் அவர்தான் நமக்காக போஞ்சு பிலாத்தில் என்பதையெல்லாம் நினைத்து பார்த்து நம்மை ஜெபிக்க தூண்டுவது நம்பிக்கை அறிக்கை விவிலியம்.
விவிலியத்தின் கருத்து, விவிலியத்தின் ஜெபம், விவிலியத்தின் உடன்படிக்கை இந்த நம்பிக்கை அறிக்கையில் இருக்கிறது. அடுத்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த முதல் மணியை பிடித்துக் கொண்டு நாம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபம் சொல்லுகிறோம் என்றால், மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதிமூன்று வரை இருக்கிறது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் இதனிலே ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த ஜெபத்தை, நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை தான் சொல்லுகின்றோம். அருமையான ஜெபம், இயேசுவின் ஜெபம். இந்த ஜெபமாலையிலே ஆறு முறை ஐம்பத்து மூன்று மணியை ஜெபிக்கிறோம் என்று சொன்னால், ஆறு முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் ஜெபிக்கின்றோம். இது விவிலியத்தில் உள்ளது. அடுத்து அருள் நிறைந்த மரியே என ஐம்பத்தி மூன்று மணி சொல்லுகிறோம் என்று சொன்னால், அது கபிரியேல் தூதர், கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு சொன்ன அருமையான வார்த்தை. அன்பானவர்களே, விவிலியத்தில் நான்கு உரையாடல்கள் மிக மிக முக்கியம். எத்தனை உரையாடல் மிக முக்கியம்? சத்தமா சொல்லுங்க. முதல் உரையாடல் என்னவாக இருக்கும் சொல்லுங்க. முதல் உரையாடல் என்னவாக இருக்கும்? யாராவது சொல்லுங்க பாப்போம். பாச்ச கலத்தி தாரை. முதல் உரையாடல் என்ன தெரியுமா? ஆதாமும் ஆண்டவரும் கடவுளும் கொண்டிருந்த உரையாடல். விவிலியத்தில் நான்கு உரையாடல்கள் மிக முக்கியம். முதல் உரையாடல் ஆதாமும் கடவுளும். ஆதாமிடம் கடவுள் கேட்கிறார், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய்? அன்பானவர்களே, தேடல், ஆண்டவர் தேடுகிறார் என்பதை சொல்லித் தருவதுதான் முதல் உரையாடல். இரண்டாவது உரையாடல் விவிலியத்தில் எது சிறப்பான உரையாடல் தெரியுமா? அன்னை மரியாளும் நம்முடைய கபிரியேல் தூதரும் கொண்டிருந்த உரையாடல். அதில்தான் ஆசீர்வாதம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. ஆதாம் ஆண்டவரை விட்டு பிரிந்தான். அன்னை மரியாள் ஆண்டவரை தேடினார். ஆகவே ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே என்ற அந்த உரையாடல் மிக அருமையான உரையாடலாக திரு அவை நமக்கு சொல்லித் தருகிறது. விவிலியத்தின் இரண்டாவது முக்கியமான உரையாடல். முதல் உரையாடலிலே மனிதனை ஆண்டவர் தேடினார். இரண்டாவது உரையாடலிலே ஆண்டவரை உள்ளத்தில் கொண்டிருந்தவர் அன்னை மரியாள். மூன்றாவது உரையாடல் எது முக்கியமான உரையாடல் தெரியுமா? சாத்தானும் இயேசுவும் கொண்டிருந்த உரையாடல். அந்த நாற்பது நாட்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலைவனத்திலே நோன்பு இருந்த பிறகு சாத்தான் சோதித்தான் அல்லவா? அந்த மூன்று கேள்விகளும் கொண்ட உரையாடல் மூன்றாவது உரையாடல். அதனிலே சாத்தானே அப்பாலை போ என்று ஆண்டவர் இயேசு விரட்டினார். நான்காவது உரையாடல் நல்ல கள்ளனும் ஆண்டவரும் கொண்டிருந்த உரையாடல்.
உன்னதமான உரையாடல். அந்த நல்ல கள்ளன் மனம் மாறி, ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், ஏற அவர் ஒன்றும் செய்யாதவர், அவரை சிலுவையில் அறைஞ்சு விட்டாங்க, நாம பாவம் செய்த ஆண்டவரே நீர் என்னை உம்மோடு பரகதியில் இருக்கும் பொழுது நினைவு கூறும் என்று சொன்னார் பாருங்க. அப்பொழுது ஆண்டவர் சொன்னார் பாருங்க, நீ இன்றே என்னோடு வான் வீட்டில். இதுதான் நாலாவது அருமையான உரையாடல். நான்குக்கும் தொடர்பு இருக்கிறது. அங்கு கடவுளை விட்டு விலகினான். அன்னை மரியாள் கடவுளை உள்ளத்தில் தாங்கினார். இயேசு கிறிஸ்து சாத்தானை விரட்டினார். யார் யார் இந்த சாத்தானை விரட்டி நல்ல வாழ்வை பெறுகிறார்களோ அவர்கள் விண்ணகத்தை அடைவார்கள். இந்த நான்கு உரையாடல்களையும் உள்ளத்தில் கொண்டது இந்த அருள் நிறை மரியே ஜெபம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஆகவே இந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது பின்பு நாம் ஒரு கருத்தையும் இணைத்துக் கொள்ளுகிறோம், மன்றாட்டை இணைத்துக் கொள்கிறோம். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும், இது நம்முடைய மன்றாட்டாக இருக்கிறது. ஆக நம்பிக்கை அறிக்கையிலே அந்த உடன்படிக்கையெல்லாம் நினைத்து பார்த்தோம். விண்ணுலகில் இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன ஜெபத்தை சொல்லுகிறோம். அருள் நிறைந்த மரியே என்று ஆண்டவர் உம்முடனே என்று சொன்ன அந்த இறை வார்த்தையை தியானிக்கின்றோம். அதனிலே நம்முடைய மன்றாட்டையும் ஒவ்வொன்றிலும் இணைத்துக் கொள்ளுகிறோம். இறுதியாக தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இந்த ஜெபம் நாம் பார்க்கின்றோம். நம்முடைய திருவெளிப்பாட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. கடவுள் மாட்சிப்பட வேண்டும், மகிமைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த ஜெபங்கள் அத்தனையுமே விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆகவே விவிலியத்தில் உள்ள வார்த்தைகளை உள்ளடக்கியதுதான் ஜெபம். விவிலியத்தில் உள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பு திட்டத்தை தியானிப்பதுதான் இந்த ஜெபம். வாரத்தில் இரண்டு முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பு திட்டத்தை தியானிக்க உதவுவது இந்த ஜெபமாலை. எப்படி நான்கு கட்டமாக ஆண்டவருடைய வாழ்வை, இயேசு கிறிஸ்துவின் மீட்பை பிரித்து பார்க்கிறோம். ஒன்று குழந்தை பருவம். சொல்லுங்க சத்தமா எல்லாரும் சொல்லுங்க. ஒன்று குழந்தை பருவம். குழந்தை பருவத்தை தியானிக்கின்றோம். திங்கள் கிழமையும் சனிக்கிழமையும் குழந்தை பருவத்தை தியானிக்கின்றோம். ஆனா என்ன பண்ணி விடுறோம்? இந்த குழந்தை பருவத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் இயேசு பிறப்பார் என்ற மங்கள வார்த்தை சொன்னதை தியானிப்போமாக, விண்ணுலகில் தந்தையும் உமது பெயர் தூயதென போற்றப்படுக அப்படி சொல்லப்படாது.
அதுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஐந்து நிலை குழந்தை பருவத்தை தியானிக்கிறோம். மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னது, எலிசபெத் அம்மாளை சந்தித்தது, இயேசு பிறந்தது, காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டது, அதன் கடைசியாக கோவிலிலே இயேசு கிறிஸ்துவை கண்டுகொண்டது. அன்பானவர்களே, இதை ஜெபிக்கும் பொழுது நாம எப்படி ஜெபிக்கணும்? மங்கள வார்த்தை சொன்னதை தியானிப்போமான்னா உடனே கொஞ்ச நேரத்துக்கு என்ன வரணும்? மாதாவுக்கு கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொன்ன படம் நமக்கு இருக்கணும். இல்லைன்னா லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் மனக்கண் முன்னால ஓடணும். அது மட்டும் ஓடுனா போதாது, மங்களம் வார்த்தை சொன்னதை தியானிப்போமான்னு சொல்லிட்டு, ஆண்டவரே என் குடும்பத்துக்கும் நல்ல வார்த்தையை தாங்களேன், எங்க ஊருக்கும் நல்ல வார்த்தையை தாருங்களேன் என்று சொன்னால் அந்த ஜெபமாலை அர்த்தமுள்ள ஜெபமாலை. ஆகவே முதல் மகிழ்ச்சியின் மறையுண்மையில் இயேசுவின் குழந்தை பருவத்தை தியானிக்கிறோம். சொல்லுங்க. ஏன்னா நான் ஒருத்தர் இவ்வளவு சத்தம் போடுறேன், நீங்க இவ்வளவு பேரும் மெதுவா சொல்றீங்க. சொல்லுங்க. மகிழ்ச்சியின் மறையுண்மையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் குழந்தை பருவத்தை தியானிக்கிறோம். அப்ப குழந்தை பருவம் இன்ஃபான்சி நரேட்டிவ் என்று சொல்வார்கள். லூக்கா நற்செய்தியிலும் மத்தேயு நற்செய்தியிலும் இருக்கிறது. ஆகவே இது நற்செய்தியை கடந்தது அல்ல. லூக்கா நற்செய்தியிலும் மத்தேயு நற்செய்தியிலும் உள்ள அந்த குழந்தை பருவ நிகழ்ச்சியை நாம் முதல் மறையுண்மையாகிய மகிழ்ச்சியின் மறையுண்மையில் தியானிக்கின்றோம். இரண்டாவது பாருங்கள், அதைத்தான் இரண்டாயிரத்தி ரெண்டுல திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் நமக்கு அழகாக அருமையாக அன்னையின் அருளால் பாத்திமாவின் பேரருளால் சொல்லி தந்தார்கள். அது ஒளியின் மறையுண்மை. சொல்லுங்க, ஒளியின் மறையுண்மை எதை சொல்லி தருகிறது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை, அவருடைய போதனை, அவருடைய புதுமை, இவைகளை சொல்லி தருகிறது. ஆக ஜெபமாலை சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த ஒளியின் மறையுண்மையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் புதுமையை, போதனையை, வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறோம். ஐந்து சொல்வோம். முதலிலே நாம் என்ன சொல்வோம்? அவருடைய ஒளியின் மறையுண்மையை தியானிக்கும் போது என்ன சொல்வோம்? முதலாவதாக திருமுழுக்கு பெற்றதை தியானிப்போம். திருமுழுக்கு பெற்றதை தியானிப்போம் என்றால் நமது திருமுழுக்கை நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, தண்ணீரை கானாவூர் திருமணத்திலே ரசமாக்கியதை தியானிப்போம் என்று சொன்னால், ஆண்டவரே எங்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை, புது புதுமையை தாரும் என கேட்க வேண்டும். மூன்றாவது, நற்செய்தியை கலிலேய கடலோரத்திலே அறிவித்ததை தியானிப்போம். நான்காவது உருமாற்றம் அடைந்ததை தியானிப்போம். ஐந்தாவது அத்தனையும் விவிலியத்தில் இருக்கிறது. இறை வார்த்தை மீட்பு திட்டத்தை தியானிக்கின்றோம். இந்த ஒளியின் மறையுண்மையை வியாழக்கிழமை தோறும் தியானிக்கின்றோம். அடுத்து நாம் தியானிக்கக்கூடியது துயர மறையுண்மைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கின்றோம். ஆக அந்த பாடுகளை தியானிக்கும் போது, ஆண்டவரே என் பாடுகளையும் எங்கள் பாடுகளையும் நீர் ஆசீர்வதியும் என்று இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை, மீட்பு திட்டத்தை தியானிக்கின்றோம். கெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரத்த வேர்வை சிந்ததை அதை தியானிக்கின்றோம். கற்றூணில் கட்டி அடிக்கப்பட்டதை தியானிக்கின்றோம். தலையிலே முள்முடி சூட்டப்பட்டதை தியானிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்ததை தியானிக்கின்றோம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டதையும் அறையப்பட்டதையும் ஆக இத்தனையும் இறை வார்த்தையில் இருக்கிறது. யாராவது உங்களை பார்த்து யாராவது உங்களை பார்த்து கேட்டாங்கன்னு வச்சீங்களேன், என்ன நீங்க ஜெபமாலை சொல்றீங்களே, இந்த ஜெபமாலை விவிலியத்தில் இருக்கா? விவிலியத்தில் இருக்கா இல்லையா? அத்தனையும் விவிலியத்தில் இருக்கிறது. அத்தனையும் விவிலியத்தில் இருக்கிறது. அடுத்து நான்காவது மாட்சியின் மறையுண்மை. மாட்சியின் மறையுண்மையிலே ஆண்டவருடைய உயிர்ப்பை தியானிக்கின்றோம், விவிலியத்தில் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்பை தியானிக்கின்றோம், விவிலியத்தில் இருக்கிறது. பெந்தகோஸ்தே நாளிலே தூய ஆவியானவர் திருத்தூதர்கள் மீதும் அன்னை மரியாள் மீதும் இறங்கியதை தியானிக்கின்றோம், விவிலியத்தில் இருக்கிறது. அன்னை மரியாள் விண்ணேற்படைந்ததை தியானிக்கிறோம், விவிலியத்தில் இருக்கா? இருக்கா? விவிலியத்தில் இருக்கா? இருக்கு. தனக்குரியவர்களை யோவான் நற்செய்தியில் அழகாக சொல்லுகிறார், தனக்குரியவர்களை அவர் தன்னிடம் அழைத்துக் கொள்வார். ஆக யார் யார் அவருக்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கடவுள் தன்னிடம் அழைத்துக் கொள்வார். இயேசு தன் தாயை விண்ணகத்துக்கு ஏற்றுக்கொண்டார். யார் யார் அவரை போல அன்னை மரியாள் போல கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்கள் விண்ணகத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டார் என்ற செய்தி இருக்கிறது. அது விண்ணகத்தில் உள்ள அருமையான நிகழ்வு. பரலோகத்திற்கு செல்லக்கூடிய எனது வாழ்வு இந்த உலகில் இயேசு கிறிஸ்துவின் விருப்பத்தின்படி இருக்க வேண்டும். அப்படி என்றால் எனக்கும் விண்ணகம் உண்டு என்ற நம்பிக்கையை தருவது அருமையான ஐந்தாவது மறையுண்மையாக இருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, விவிலியத்தின் ரத்தின சுருக்கம் தான் ஜெபமாலை. சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க, விவிலியத்தின் ரத்தின சுருக்கம் ஜெபமாலை. இப்போ என்ன சொல்லுவாங்க அடுத்தால? அல்லது பிரிந்த சபையார் என்ன சொல்லுவாங்க? என்ன நீங்க அருளிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடைய திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்படி சொல்லணுமா? திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாமே, ஒரு தடவை சொன்னா போதுமா? அன்பானவர்களே, அம்மாவை பார்த்து அம்மா ஒரு தடவை சொன்னா பிடிச்சி போதுமா? எம்மா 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 அப்படின்னா தானே அம்மா இறங்கி திரும்பி பார்ப்பாங்க. அப்பா பாப்பா எப்பா எப்பா எப்பா. அன்னைக்கு ஒரு பையன் ஒரு வீட்டுல இருந்து ஃபோன் பண்றான். ஃபாதர் எங்க அப்பாட்ட, அவன் அவன் படிக்கிறது மூணாம் வகுப்பு. ஃபாதர் எங்க அப்பாட்ட ஆயிரம் ரூபா வெடிக்கு காசுக்கு வாங்கிட்டேன். எப்படா வாங்குனேன்? எங்க அப்பா பக்கத்தில் போயிட்டு அப்பா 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 அண்ணை நூறுரூவா தந்தாரு. அப்பா கூட கொஞ்சம் தாங்க அப்பா அண்ணை இரநூறுவா தந்தாரு. அப்பா உங்க பிள்ளை கொஞ்சம் போட்டு கொடுங்க அப்பா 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 அண்ணை ஆயிரம் ரூபா தந்துட்டாரு. நடக்கும். கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். உங்கள் ஆண்டவரை நோக்கி திரும்ப திரும்ப கேட்கணும். திரும்ப திரும்ப சொல்லுவதனால தவறு ஒண்ணு இல்லை. அம்மா அம்மான்னு சொல்றதுனால தப்பு இல்லை. ஆண்டவரே ஆண்டவரே என்பதனால தப்பு இல்லை. உதாரணத்துக்கு போக வைப்போம். ஆமென் ஆமென் ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. சொல்லி பாருங்க, நல்லா இருக்கும். அருள் நிறைந்த வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்கு ஆசீர்வாதம். அது நல்லா இருக்காது. உள்ளத்திலிருந்து அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, புனித மரியே இறைவனின் தாயே. உணர்ந்து சொல்லி பாருங்க, உள்ளத்துக்குள்ள அமைதி பிறக்கும். திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க, அமைதி பிறக்கும். நீங்க தனியா இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், உம் ரத்தம் என்னை விடுதலை செய்யும், ஆண்டவருடைய ரத்தம் என்னை விடுதலை செய்யும், ஆண்டவருடைய ரத்தம் எனக்கு விடுதலை தரும் சொல்லி பாருங்க, ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு தடவை மட்டும் ஆண்டவரே சொல்லிட்டே கேட்டு போறோம், சரி நீ சொல்லிட்டா நான் அப்புறம் பாத்துக்கிறேன், கேட்டுட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்லுவதனால தப்பு இல்லை, உள்ளத்திற்குள் அமைதி. பைபிள்ல இருந்து ஒரு அஞ்சு உதாரணம் சொல்றேன், மனசுல வச்சுக்கொள்ளுங்க. ஆமான், ஆமான் என்ற ஒரு தொழுநோயாளர் எந்த இறைவாக்கிட்ட போய் குணம் பெற்றார்? எலிசா அவர்கிட்ட போய் குணம் பெற்றார். குணம் பெறும் பொழுது எலிசா அவரை பார்த்து என்ன சொன்னாரு?
யோர்தான் ஆற்றில் ஏழு முறை. ஏழு முறை எதுக்கு? அவனே கோவப்பட்டான். எதுக்கு எதுக்கு போய் நான் ஏழு முறை போகணுமா? ஒரு முறை முங்குனா போதாதா? நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். ஆமான் ஏழு முறை யோர்தான் நதியிலே மூழ்கி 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 எழுந்தார். அவருக்கு நலம் கிடைத்தது. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இறைவார்த்தை திரும்ப திரும்ப படிக்கிறது இரண்டாவது கருத்து. ஒரு தடவை இறைவார்த்தை படிச்சுட்டேன் போதுமா? இறைவார்த்தையை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அடுத்து திருப்பாடல் எடுத்து படிச்சு பாருங்க, நூத்தி முப்பத்தி ஆறு இருபது தடவை ஆண்டவருடைய பேரன்பு என்னை பாதுகாக்கும். இருபது தடவை ஒரே திருப்பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தடவை சொல்லிருக்கலாம்ல, ஆண்டவருடைய பேரன்பு என்னை பாதுகாக்கும், முடிஞ்சு போச்சு இல்ல. இருபது தடவை திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஆறில் இருபது தடவை ஆண்டவரது பேரன்பு என்னை பாதுகாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் முன்னுடனே ஐம்பத்தி மூணு தடவை உணர்ந்து சொல்லி பாருங்க. ஆசீர்வாதம் ஆண்டவரின் கபிரியல் தூதரின் மரியாளின் உரையாடலோடு நம்மை இணைத்துக் கொண்டு நாமும் மன்றாடுகிறோம். திருப்பாடல் நூத்தி பத்தொன்பதுல பேறு பெற்றோர் என ஒன்பது தடவை வருகிறது. மகிழ்ச்சி அடைகிறேன் என பத்து தடவை வருது. ஆண்டவரிடம் நான் காத்திருக்கிறேன் என ஏழு தடவை வருது. திரும்ப திரும்ப சொல்வதனால அங்கு நாம் ஆண்டவரோடு இணைகிறோமே தவிர குறைவு இல்லை. அதுபோல கெத்செமனி தோட்டத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரத்த வேர்வை சிந்தி அவர் ஜெபிக்கும் போது எத்தனை முறை குப்புற விழுந்து ஜெபித்தார்? எத்தனை முறை? மூணு முறை. அவர் பேசாம ஒரு முறை குப்புற விழுந்துட்டு அப்பாட சொல்லிட்டேன், இனி போயிருக்கலாமே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மூணு முறை குப்புற விழுந்து ஜெபித்தார்னா பாவிகளாகிய நாம ஒவ்வொரு நாளும் இருநூத்தி மூணு தடவை அருள் இருந்த மாதிரியே சொல்றது, பரலோக ஜெபம் சொல்றது தப்பு இல்லை. தப்பு இல்லைங்கிறவங்க கை தட்டுங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. திருவெளிப்பாடு நான்கு எட்டுல அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறது. தூயவர், தூயவர், தூயவர். ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருக்கலாமே, தூயவர். அதுல ஒரு அழகு இருக்கு. தூயவர், தூயவர், தூயவர் என்ன சொல்வதில் அழகு இருக்கிறது. மொழியில் அழகு இருக்கிறது, அருமையாக இருக்கு. எம்மா இங்க வாம்மா, வாம்மா, எம்மா, ரெண்டு தடவை இருக்கு. அம்மா அம்மா, அதுல ஒரு அழகு இருக்கு. என்ன செல்லம், வா செல்லம், அழகு இருக்கு.
அன்பானவர்களே, ஆண்டவர் நமது தந்தை, நமது தாய், அவரை அன்போடு அழைக்க வேண்டும். நம் அன்னை மரியாளோடு நாம் பயணப்படுகிறோம். ஆகவே திரும்ப திரும்ப ஜெபிப்பதில் தவறு இல்லை என்பதை விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இந்த ஜெபமாலை என்ற வார்த்தை மட்டும்தான் விவிலியத்தில் இல்லையே தவிர, இந்த ஜெபமாலை என்ற அந்த அருமையான ஜெபத்திற்குள் விவிலியத்தின் உடன்படிக்கை, விவிலியத்தின் செய்திகள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பு திட்டம், ஜெபங்கள் அத்தனையும் உள்ளே இருக்கிறது. அர்த்தத்தோடு இந்த ஜெபமாலையை சொன்னோம் என்று சொன்னால் விவிலியத்தை தியானிக்கிறோம். அந்த நான்கு மறை உண்மைகளையும் உணர்ந்து ஜெபித்தோம் என்றால் வாரத்தில் இரண்டு முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீட்பு திட்டத்தை மாதாவோடு இணைந்து ஜெபிக்கிறோம் என்பதுதான் உண்மை. இந்த ஜெபமாலையை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய மக்களாக மாறுவோம். எல்லோரும் ஜெபமாலையை வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் உள்ளத்தில் கொண்டிருப்போம். இந்த ஜெபமாலை நமது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் சின்னம், அடையாளம் என்பதையும் உள்ளத்தில் வைத்திருப்போம். இந்த ஜெபமாலையை பலவிதத்திலே ஜெபிக்கலாம். கோவிலிலே ஜெபிக்கலாம். வீட்டிலே ஜெபிக்கும் போது உறவு மலரும். நாம் குழுவாக ஜெபிக்கும் போது குழுவிலே நல்ல எண்ணம் பிறக்கும். பயணத்திலே ஜெபிக்கும் போது அந்த பயணம் இனிதாக மாறும். யூடியூப்ல இருந்து ஜெபமாலைய அருமையா நீங்க சமையல் பண்ணும்போது நீங்க போட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அன்பானவர்களே, எல்லா நேரங்களிலும் ஜெபமாலை கையில் எடுத்தோம் என்று சொன்னால் இது ஒரு அன்பின் ஆயுதம். இது பெரிய மனிதனை வீழ்த்தும் ஆயுதம் அல்ல, நமது வாழ்வை பண்படுத்தும் ஆயுதம். யாரிடம் ஜெபமாலை இருக்கிறதோ அங்கே சாத்தானுக்கு இடமில்லை. ஜெபமாலை இருக்கும் இடத்தில் சாத்தானுக்கு இடமில்லை. சாத்தான் உடனே பேய் பேய் அப்படின்னு நினைச்சிடாதுங்க, அது சத்தியமா இல்லை. சாத்தான் என்பது மனசில் இருக்கக்கூடிய கர்வம், மனசில் இருக்கக்கூடிய பொறாமை, மனசில் இருக்கக்கூடிய அழுக்காறு, மனசில் இருக்கக்கூடிய பழிவாங்குதல் என்ற சாத்தான் எப்பொழுது இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறோமோ அப்பொழுது போய்விடும் என்பதுதான் உண்மை. தொடக்க நூலிலே சாத்தானை பார்த்து ஆண்டவர் சொல்வார், உன்னுடைய வித்துக்கும் ஒரு பெண் வித்துக்கும் பகைமை உருவாக்குவேன், அவள் உன் தலையை நசுக்குவாள். அன்பானவர்களே, ஜெபமாலை சொல்லப்படும் பொழுது சாத்தான் நசுக்கப்படுகிறான் என்பதை ஒரு காரணமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருவெளிப்பாடு திருள் என்று சொன்னால் அழகாக சொல்லப்பட்டிருக்கும் அந்த நாகம் அந்த பெண்ணை தீண்டும், காலால் மிதிப்பார், குழந்தை காப்பாற்றப்படும். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எஞ்சிய குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த தாய் துடிப்பார். அதை நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நம் தாய் அன்னை மரியாள் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நம்மை காப்பாற்ற துடிக்கின்றார். ஆகவே ஜெபமாலையை கையில் எடுப்போம், வெற்றியை பெற்றுக்கொள்வோம். ஜெபமாலை விவிலியத்தின் மொத்த கருத்தையும் உள்ளடக்கியது. நன்றி.